அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்பொழுது எழுத்தாளர் ஸ்ரீதர கணேசன் அவர்கள் எழுதிய போ என்கிற சிறுகதையைத்தான் உங்களுக்கு வாசிக்கப் போகிறேன். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இப்பொழுது சிறுகதைக்குள் செல்லலாம். போ சிறுகதை. ஆட்டை இழுத்து கொண்டு போவது சிரமமாய் இருந்தது. அது கூட்டத்தைக் கண்டு மிரண்டது. வரமாட்டேன் போ என்கிற மாதிரி தலையை ஆட்டியது. பின்னுக்கு இழுத்தது. கயிற்றை மல்லு கட்டி இழுத்தான் பெருமாள். நெரிசலில் வேட்டி அவிழ்ந்து சிரமத்தோடு கட்டி கொண்டான். பத்து மணி வெயில். திரேகம் வியர்த்தது. சட்டை நனைந்து போயிற்று. எரிச்சல் எரிச்சலாக வந்தது. நல்ல வேளை ஐயா வரவில்லை. நடக்க முடியாது, தலை சுற்றும், இருமல் வரும். அம்மா நடக்கக்கூடிய ஆளு. அண்ணா இருக்கிற சித்தங்குடியிருப்புக்கு ஒரு நிலையில் வந்திருப்பாள். இல்லைனா நீ ஆட்டை நடத்தி கூட்டிட்டு போ, நான் முன்னாடி போய் பஸ்ஸில் படுக்க பத்தில் இறங்கி நிற்கேன், பிறகு ரெண்டு பேரும் ஒன்றா போவோம் என்று சொல்லியிருப்பாள். அம்மா அக்கா பேறு காலத்துக்கு பள்ளி பத்துக்கு போனாள். இன்னும் காணோம். சாயந்தரம் பூவ தினமணி வந்திருந்தாள். ஐயாவை பார்த்து, உங்கள் மவளை சாத்தான்குளம் ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு என்றதும் ஐயா குழம்பி போனார். சித்தன் குடியிருப்பு நேராக கையை தூக்கி வெயிலு காத்த அம்மனை கும்பிட்டார். அம்மா தாயே, பிள்ளைக்கு நல்லபடியாக பிரசவம் ஆகணும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்காகவே ஐயா அம்மனை நேர்ந்திருந்தார். ஆட்டை வாங்கிவிட்டார். அதை கோயிலுக்கு கொண்டு போகணும். பலிக்கரியை வீட்டுக்கு கொண்டு வர வேண்டாம், அங்கனையே கிரயத்துக்கு கொடுத்து விடலாம். பணத்தை உண்டியில் போட்டால் போதும். இதுதான் ஐயாவுடைய வேண்டுதல். அவரால் ஒத்தையில் இதை செய்ய முடியாது. பேச்சியப்பனை கூப்பிட்டு சொன்னார். அவனுக்கு கோபம் வந்தது. நாடகமார் கோயிலுக்கு போகணும்னு எனக்குன்னு தலையெழுத்தா? ஒரு பரப்பையங்க போய் தானே நான் செஞ்சு கொடுத்த மிட்டாயெல்லாம் திருப்பி கொடுத்தாங்க, ஒன்றுமே விற்கலையாம். எவ்வளோ பெரிய பொய்! அப்போ முதல்ல எப்படி வித்துச்சு? அந்த வேதனை எனக்கு தான் தெரியும். இப்படிப்பட்ட ஆளுக்கு தான் கோயிலில் வரிஞ்சு கட்டி நிற்பாங்க. அவங்க நம்ம கோயில் காம்பவுண்டை தொட்டா கூட தீட்டுன்னு நினைப்பாங்க. என்னால் மானம் கெட்டு அங்கே போக முடியாது. ஆமாம், ஐயாவுக்கு பதில் பேச முடியவில்லை. திண்ணையில் உட்கார்ந்து மகனை பார்த்தார். பேச்சு அப்ப நிற்காமல் போய்விட்டான். அப்போதுதான் பெருமாள் வந்தான். என்ன அண்ணன் கோவப்பட்டு போகுது, என்னமோ சொன்னீங்களா? நான் என்ன சொன்னேன்? இந்த ஆட்டை கோயிலில் கொண்டு விடுன்னு சொன்னதுக்கு இந்த பேச்சு பேசிட்டு போகிறான். அண்ணன் குணம்தான் தெரியும்ல. அவங்கிட்ட போய் ஆட்டை விடுன்னா அவன் எப்படி விடுவான்? அம்மனுக்கு நேர்ந்து விட்டு ஆடுடா, கொண்டு போய் விடணும். யாரா கொண்டு போய் விடுவா? என்னால் முடியுமா? ஐயா உடலை நிமிர்த்து கொண்டார். ஆ ஊ என்று இளைத்தார். ஐயாவை பார்க்க ஒரு மாதிரி இருந்தது.
பெருமாளுக்கு வேலை ஒன்றுமில்லை. பிளஸ் டூ படித்துவிட்டு சும்மாதான் இருந்தான். ஐயா அதை நினைவுபடுத்தினார். அவனை போகச் சொன்னார். அவனும் சரி என்றான். புறப்படும் போது கைச்செலவுக்கு பணம் கொடுத்தார். நல்லபடியா போயிட்டு வா என்று வழி அனுப்பி வைத்தார். பஞ்சாயத்து கிணறு எங்கன்னாச்சிருக்கு என்றான். எதிரே வந்தவர் கையை காட்டினார். ஒரு குறுகலான தெரு வந்தது. ஓட்டு வீடுகளும் காரை வீடுகளும் இருந்தன. வாசல் நடையில் திருவிழா கடைகள். கூட்ட நெரிசலுக்கு இடையில் கிணறு இருந்தது. கிணற்றில் வாளிகள் விழும் சத்தம் கேட்டது. ஆட்கள் ஆடுகளை குளிப்பாட்டி கொண்டிருந்தனர். கம்பங்களில் கட்டப்பட்ட ஆடுகள் உடலை சிலிப்பிக் கொண்டன. அருகில் கோவில் இருந்தது. முரசுகளும் தவுள்களும் முழங்கின. நாதசுர ஓசையில் சினிமா பாட்டு கேட்டது. கொடையை காண வந்த கூட்டம் அலைமோதியது. கிணற்றடியில் ஒருவன் நிப்பாட்டி விசாரித்தான். நீங்க என்ன ஆளுக? எஸ்சி. இது எங்க ஆட்க கிணறு, நீ அந்தா தெரியுது அந்த கிணத்துக்கு போ என்றான். பெருமாளுக்கு நரகளை மிதித்த மாதிரி இருந்தது. வரக்கூடாத இடத்துக்கு வந்துட்டோமோ என்று முணுமுணுத்து கொண்டான். அந்த அச்சத்தில் முகம் சுளித்தான். நடுக்கத்தை சமாளித்து கொண்டான். ஆட்டை இழுத்து கொண்டு நடந்தான். இனி இப்படி தப்பு நடந்து விடக்கூடாது என்கிற உள் உணர்வு. திரும்பவும் ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளுக்கு கிட்ட விசாரித்து கொண்டான். பஞ்சாயத்து கிணறு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்தது. ஒரு மூலையில் செங்கலை வைத்து கட்டி சின்னதாய் மறைத்திருந்தார்கள். காலையில் காட்டுக்கரையில் வெளிக்கு போயிட்டு வருபவர்களுக்கு கால் கழுவ வசதியாக இருக்கும் அந்த இடம். கிணற்றில் மாறி மாறி வாளிகள் விழுகிற சத்தம். ஆடுகளை குளிப்பாட்டி கொண்டிருந்தனர். பெருமாள் ஆட்டை போஸ்டில் கட்டினான். கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. சற்று நேரம் நின்றான். ஒரு வாளி கிடைத்தது. நீர் இறைத்தான். அது ஓட்டை வாளி. நீர் பொது பொதுவென்று விழுந்தது. இருக்கிற நீரை ஆட்டு முகத்தில் தெளித்தான். பிறகு அதை அவுத்து கொண்டு கோயிலுக்கு நேராய் நடந்தான். பந்தலின் மூலையில் வில்லிசை கலகலத்தது. ஓராள் தலையையும் கைகளையும் ஆட்டிக்கொண்டார். அம்மன் வரலாற்றை பாடினார். ஆமா ஆமா என்று பின்பாட்டு பாடியவர் குடத்தை கும் கும் என்று அடித்தார். பயம் கலந்த பக்தியோடு கூட்டம் நின்றது. ஆடு நேர்ச்சைக்கு ஒரு கவுண்டரில் சீட்டு கொடுத்தார்கள். பெருமாள் பணத்தை கொடுத்து சீட்டு வாங்கி கொண்டான். ஆட்டை இழுத்து கொண்டு கோவில் காம்பவுண்டு வாசலுக்கு வந்தான். வாசலில் கயிறு கட்டியிருந்தார்கள். ஊர், தகப்பன், ஜாதி பெயர்களை குறித்து கொண்டு உள்ளே விட்டார்கள். ஒருவன் பெருமாளை தடுத்தான். நம்ம ஜாதி இல்லை என்றதும் வேறு ஒரு பாதையை காட்டினான். அப்போதுதான் காணாம்பூச்சிக்காடு மாரி சித்தி கண்டுகொண்டாள். அவள் பிள்ளைகுட்டியோடு கொடைக்கு வந்திருந்தாள். இங்கே வா என்று கூப்பிட்டாள். வீட்டுல யாரும் வரலையா என்று கேட்டாள். அவன் விஷயத்தை சொன்னான். சித்தப்பா வரலையா என்றான். ஆட்டை குளிப்பாட்டு இருந்தாங்க, பார்க்கலையா நீயே என்று சித்தி கேட்டாள். அதற்குள் ஈரம் சொட்ட சொட்ட ஆட்டை பிடித்து கொண்டு சித்தப்பாவே வந்து விட்டார். சித்தப்பாவை கண்டதும் கொஞ்சம் தெம்பு வந்தது. என்ன சித்தப்பா, நம்மளை வெயில நிக்க வச்சுட்டாங்க? மக்கா பார்த்து பேசு, எவங்காதுல விழுந்துருச்சுன்னா சண்டைக்கு வந்துடுவான். நான் என்ன தப்பா பேசிட்டேன்? இல்லை. பிறகு என்னத்துக்கு சண்டைக்கு வரணும்? அவனுங்க கோயில், நம்ம என்ன சொல்ல முடியும்? பிறகு எதுக்கு இங்க வரணும்? பேசாம வீட்டுல இருந்திருக்கலாமே.
நம்ம அம்மனுக்காக வந்திருக்கோம், எல்லாம் அவ பார்த்துக்கிடுவா. இப்போ உங்க ஐயாவுக்கு எப்படி இருக்கு அதை சொல்லு. தேவலை. அக்காவுக்கு குழந்தை பிறந்துச்சா? ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கு. வெயில் உறக்க அடித்தது. ஆட்டை பிடித்து கொண்டு நின்றார்கள். இந்த சின்ன வாசல் வழியாக சீட்டு உள்ள ஓராள் மட்டும் போகலாம். ஆடு வெட்டின உடனே கண்டத்தை தூக்கி கொண்டு வந்து விட வேண்டும், நிற்கக்கூடாது. அப்படி கூட்டம். கேட் வெளியே எட்டி எட்டி பார்த்து அம்மன் அருளுக்காக பரபரத்தது. இந்த வரிசையில் நிற்கவே கால்கள் கூசியது பெருமாளுக்கு. சந்தனம், சாம்பிராணி, பத்தி, சூடம் எல்லாம் கலந்த மணம் அவனுக்கு நாற்றம் அடிப்பது மாதிரி இருந்தது. தூரத்தில் நின்ற பனைமரங்களின் பச்சை ஓலைகளை பார்த்தபடி நின்றான். வில்லிசை நின்று தவுள்களின் ஓசை காதை தொட்டது. இரட்டை நாதசுரங்கள் இயந்திரங்களைப் போல ஒலித்தன. திங்கு திங்கு என்று குதிக்கிற சாமியாடிகளின் காலடி ஓசைகள் கேட்கலாயிற்று. நடைச்சீலை விலகியதும் கனகனவென்று மணி ஓசை கேட்டது. தீபாராதனை நடந்தது. சாமிகள் தங்கடம் சொன்னார்கள். பனிரெண்டு மையவாடி சுடலை மாடனும் ஒத்தப்பனை முனியனும் ரத்தம் குடித்தார்கள். அம்மே என்று மரணக்குரல் வீறிட்டது. ஆட்டின் தலை தனியாக போய் விழுந்தது. காதுகள் ரெண்டும் படபடவென்று அடித்து ஓய்ந்தன. கண்கள் பிதுங்கின. சிவப்பு சிவப்பாய் இரத்த சிதர்கள். ஒரு மீசைக்கார கிழவன் சர்வசாதாரணமாக ஆடுகளை வெட்டி வீழ்த்தினான். அடுத்து அடுத்து என்று அவசரப்பட்டான். கைவாள் தீந்த சிவப்பாய் மின்னியது. தலை மட்டும் அவனுக்கு வெட்டுக்கூலி. முண்டத்தை தூக்கி கொண்டு பக்தர்கள் நகர்ந்தனர். தொங்குக்கிடா கண்ட பக்தர்கள் பயந்து போனார்கள். அவருடைய முகங்கள் திகிலடைந்து போயிற்று. அம்மனுக்கு என்ன குறை வைத்தோம்? இந்த குத்தம் நேர்ந்திருக்க காரணம் என்ன என்று விடை தேடி கொண்டு ரத்தம் சொட்ட சொட்ட ஆட்டு பிண்டத்தை இழுத்து கொண்டு போனார்கள். பெருமாள் பிடித்து கொண்டிருந்த ஆட்டின் கயிற்றை நழுவ விட்டான். ஆடு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று விரைசலாய் கூட்டத்துக்குள் நுழைந்தது. ஆடு நெளிந்து நுழைந்து ஓடுவதை பார்த்து கொண்டே நின்றான் பெருமாள். சித்தப்பா என்னமும் சொல்வாரோ என்று பயம் உண்டானது. சட்டென்று ஒரு பொய்யை சொன்னான். சித்தப்பா, ஆடு கை தாத்துக்கிட்டு ஓடுது, நான் பிடிச்சிட்டு வந்துடுறேன் என்று சித்தப்பாவின் பதிலுக்கு காத்திராமல் அவனும் ஓடிப்போனான். நன்றி, வணக்கம்.